குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் பதினாறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தொம்போது மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை ஏழு பதினேழு மணி வரை அமாவாசை திதி, அதற்கு பின்பாக பிரதமை திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் மாலை மூணு புள்ளி ஜீரோ நாலு மணி வரை சதயம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. காலையில் ஆறு இருபத்தி எட்டு மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக நேரத்தில் சித்த யோகமும் இருக்கின்றது. நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை மூணு புள்ளி ஜீரோ நாலு மணி வரை பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், சனி பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் நினைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் நினைவு பெற்றுள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது லாபகரமான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். எந்த வழியில அப்படின்னு பார்க்கும் பொழுது விரும்பிய விஷயங்கள்ல செலவு செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கும். விருப்பப்பட்ட பயணங்கள், விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மறைமுகமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு பயணம் சம்பந்தமான விஷயங்கள் ரீதியில முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரருக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
மாலை நேரத்துக்கு அப்புறமா எந்த மாதிரியான லாப நிலைகள் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய இனிமையான முதிர்ச்சியான பேச்சு வார்த்தைகள்னால லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள் மூலமா நன்மைகள் விளையக்கூடிய சூழல்கள் உள்ளது. பண வரவுகளும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அதனாலையும் அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப வழி ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கலாம். வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளை தொடர்ந்து செய்யலாம்ங்கிற முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். தொழில் முறைகள்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது விருப்பப்பட்ட தொழில் முறைகள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். விரும்பிய பணிக்கு சேரக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. தொழில் முறைகளை செழுமையாக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு, மரியாதை, புகழ் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு அப்புறமான்னு பார்க்கும் பொழுது தொழில் முறைகளில் நீங்க ஈடுபாடுகளோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்லா யோசிச்சு அதே நேரத்தில் முதன்மையாக இருந்து அந்த வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்களில் உங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய்கள், வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கிறது. நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்து தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி தொழில் முறைகளில் இரண்டாவது பார்ட்னரோடு இணையலாமா அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. தொழில் முறைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகமானதாக இருக்கும். இறை சம்பந்தப்பட்ட தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், அதை சார்ந்த தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை வழியில, தந்தை வழி உறவு முறைகள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரகசியமான விஷயங்கள் இருந்தால் அதையெல்லாம் கண்டறியக்கூடிய திறமைகள் மிகுந்த நபராகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் தகுந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரீனிஷ் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையுமே நிதானங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா தனி கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகளை எல்லாம் முடிந்த அளவு நாம கைவிட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது தந்தை தந்தை வழி உறவுகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, வெளிநாட்டு சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம். இந்த விஷயங்கள்ல நாம இது குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது.
வெளிநாடு பயணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கலாம். அரசியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாம் சார்ந்த விஷயங்களில் நாம் கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது மூத்த சகோதரர் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விருப்பப்பட்ட விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அதில் ஏதாவது பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் மிகுந்த நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதாவது நல்ல பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், நல்ல காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய பணிகளில் மிகுந்த நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். சிறு சிறு கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக உள்ளது. நண்பர்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகளோ செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. சமாதான பேச்சுவார்த்தைகள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில்முறை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்து உங்களுடைய மனைவி கிட்ட, நண்பர்கள் கிட்ட, இரண்டாவது பிள்ளைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயங்களுக்காக வங்கியுடனான பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது.
பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். அதில் மிகுந்த பொறுமை நிலையும் நிதான நிலைகளையும் கடைபிடிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திரிபுர சுந்தரி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். நண்பர்களோடு சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். பிள்ளைகள் வழியில ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியில கடன் பெறக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து சம்பந்தமான பேச்சு வார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியம். அதுல ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அதுல வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தந்தை வழியில, அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலையும் கருத்து மோதல் பிரச்சனைகளோ செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல மாலை நேரத்திலிருந்து நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரீனிஷ் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது இந்த உறவு முறைகள் வழியில செலவுகள் ஒரு சிலர் செய்ய வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை நேரத்தில் ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய உறவு முறைகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த விஷய முயற்சிகளில் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் தனி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு அவங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் குறையாம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக உள்ளது. அரசியலில் இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு தவிர்க்கலாம். மனக்குழப்பங்கள்னாலையும் தடுமாற்ற நிலைகள்னாலையும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மாலை நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்தோ மற்றும் உறவு முறைகள் வழியிலிருந்தோ ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. ஒரு சிலருக்கு சொந்த ஊர்ல வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். கல்வி கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். அரசியல் சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம், வெளிநாடு முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல ஈடுபாடுகளோடு நடத்தி கொள்ளுவீங்க. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். கேட்டை நட்சத்திர கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மாலை நேரம் வரைக்கும் புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். எந்த வகையிலன்னு பார்க்க பார்த்தீங்கன்னா சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த விஷயங்கள்ல புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்கள், வாகன மாற்றம் சார்ந்த விஷயம், இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல, அதே மாதிரி டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், இதில் எல்லாமே இன்றைய தினத்தில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான புதிதான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கலாம். இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உடைகள் தைத்து விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள், உணவு விற்பனை சம்பந்தமான வேலைகள், வைத்தியம், மருந்து சம்பந்தமான விற்பனை, இந்த மாதிரியான வேலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதற்கும் ஒரு சிலருக்கு வெற்றிகள் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. வெற்றியடையக்கூடிய தினமாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு செலவுகள் செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்துல அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுக்கான வரவுகள், நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கின்றது. தைரியமான செயல்கள், தைரியமான கருத்துகள் வழியில ஒரு சிலருக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஏதாவது வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இடமாறுதல் மூலமாக முன்பணம் பெறக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். இதன் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. காசோலைகள் மூலமாக பணம் பெறக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து ஏதாவது வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உறவு முறைகள், மனம் விரும்பிய நண்பர்கள், நபர்கள் இவங்க வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருந்தால் அதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யலாம்ங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று முன்கோபங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் பெருகக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது குடும்ப நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலையும் இன்றைய தினத்துல ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சற்று முன்கோபங்கள் வரலாம், அதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய பணவரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வரவுகள்னால நன்மை நன்மைகளை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்து ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால் நன்மைகளை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை தவிர்க்கலாம். மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களையும் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களை குறித்த விரய செலவுகள் அதிகமாக இருக்கலாம். மாலை நேரம் வரைக்கும் அந்த செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். தேவையில்லாத செலவுகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள், பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள் ரீதியில் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இளைய சகோதர சகோதரிகள், மாமன்னார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள், கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரியான செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வரலாம். புதிதான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் வரும். அதன் வழியில் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றங்கள் சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில் தேவையில்லாத செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு.